வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மொச்சை குருமா எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். சூப்பராக இருக்கும், சூப்பர் டேஸ்டாக இருக்கும், செமையாக பண்ணலாம் வாங்க. இதோடையே வந்து நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு கத்திரிக்காவும் வந்து போடுறேன். கொஞ்சம் சோயா பீன்ஸு சின்ன வந் சின்ன மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற போட்டு எடுத்துக்கோங்க. மொச்சையும் வந்து நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் க்ளீன் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அந்த ட்ரையான மொச்சை போடுறீங்கன்னா ஒரு செவன் ஹவர்ஸ் ஊற போட்டு எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பதினஞ்சு மிளகு, மூணு வரமிளகாய், தேங்காய் கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஏழு, இதெல்லாம் வந்து வதக்கி அரைச்சிக்கலாம். தாளிப்புக்கு இந்த அளவு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, மூணு கிராம்பு, இஞ்சி பூண்டு வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து இப்படி ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் பெரிய சைஸ் ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தாளிப்புக்கு தக்காளி ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை. அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் இதில் ஊற்றிருக்கேன். இந்த அளவு போதும். இது எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். இது லைட்டாக வதக்குனா போதும். இதோடய கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். சிம்மில் வச்சுட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதோடைய தேங்காய் போட்டுக்கலாம். இந்த வதக்கிறதோடையே கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். இங்கே ஒரு இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூனுக்கு கம்மியாக வந்து கல் கல் உப்பு போட்டிருக்கேன். இது லைட்டாக வதங்கினா போதும். இதோடையே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது பாருங்க, இந்த அளவு போதும். லைட்டாக வந்து சட்டி சூடு இருக்கிறப்ப கிளறி விட்டால் போதும். இது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூளோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லது இந்த குழம்பு மிளகாத்தூள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஆறுனோன்னே அரைச்சிக்கலாம். இது குக்கர்லேயே ஒன்றா அப்படியே தாளிச்சு விட்டுறலாம். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பட்டையும் கல்பாசியும் போட்டுக்கலாம். அப்படியே கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்றப்ப தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியோடைய அந்த கிராம்பும் போட்டுக்கலாம். கிராம்பு வந்து பட்டை போடுறப்ப போட்டால் தெறிக்கும் அது. அதனால தான் நான் மேக்சிமம் வந்து வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தக்காளி போடுறப்ப போடுவேன். கிராம்பை போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம்.
தக்காளி கொஞ்சம் வதங்கினோன்னே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். அதே ஒரு அரை ஸ்பூன் கம்மி தான் போடுறேன். தக்காளி வதங்குறப்ப போட்டோம்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வதங்கிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த இஞ்சி பூண்டு தட்டி வச்சதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ரொம்ப வதங்கணுன்ட்டுன்னு இல்லை, ஒரு பத்து செகண்ட் வதக்கி விட்டுட்டு இந்த காய்களையும் மொச்சையும் போட்டுக்கலாம். இந்த மொச்சை போட்டுக்கலாம், இந்த காய்களையும் போட்டுக்கலாம். இந்த சோயா பீன்ஸை நல்லா வந்து பிழிஞ்சிட்டு போடுங்க. அப்படியே போட்டால் வந்து தண்ணியாட்டம் இருக்கும், சல்லுன்னு இருக்கும் குழம்பு. நல்லா இப்படி பிழிஞ்சிருங்க. இது ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி அளவு வச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, உருளைக்கிழங்கு இருந்தால் போடுங்க. இல்லாட்டி வெறும் மொச்சையும் கூட போட்டு வச்சாலும் அதுவும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு. கொஞ்சம் எண்ணெயில் வதங்க இந்த இஞ்சி பூண்டோட எல்லாம் வதங்குச்சுன்னா நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து இதில் வதக்கிட்டு நம்ம தண்ணி அளவு வச்சுக்கலாம். பச்சை மிளகா வந்து இப்படி கீறி போடுறேன். பச்சை மிளகா உங்கள் சாய்ஸு. பச்சை மிளகா ரெண்டு மூணு கூட நீங்கள் போடலாம். உங்கள் உங்களுக்கு காரம் தூக்கலாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் ரெண்டோ ஒன்றோ கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். குருமாங்கிறப்ப பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் வந்து நல்ல ஒரு ஸ்மெல்லு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நம்ம இனி அரைச்சிட்டு அதுவும் ஊற்றுவோம்ல, அரைச்ச விழுதும் ஊற்றுறப்ப அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் ஆகும். அதனால இந்த அளவு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த காய்கை வந்து லைட்டாக வந்து மூழ்கிற அளவு வந்து தண்ணி வச்சுக்கிட்டா போதும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் இந்த குழம்பு நல்லா இருக்காது. கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா நல்லா ஆறி அடிச்சு இது அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சிக்கலாம். இது பாருங்க, இந்த அளவு அரைச்சிக்கிட்டா போதும். இது இப்போ ஊற்றிடலாம். மசாலா ஊற்றினோன்னே இந்த மிக்சியெல்லாம் கழுவுன தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துக்கலாம். சப்போஸ் உப்பு காரமாக பத்தலைன்னா கொஞ்சம் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணோன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். திக்னஸ் பார்த்தீங்களா?
இந்த அளவு வச்சா நல்லாயிருக்கும். ரொம்ப தனியாக வேண்டாம், ரொம்ப திக்காகவும் வேண்டாம். இந்த குழம்பு பதம் இருக்கும் இல்லையா, அந்த அளவு வச்சுக்கோங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். காரம் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குது. வந்து உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. இது இப்போ ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே மூடி வச்சு ஒரு விசில் விட்டுறலாம். இப்போ நல்ல ஒரு கொதி வர ஆரம்பிக்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். அது உங்கள் வீட்டு குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. விசில் வந்தோடனே பார்க்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்திருக்கேன். அதாவது சப்பாத்திக்கு தான் பிளான் பண்ணியிருக்கேன் நான். இந்த குருமா எல்லாத்துக்குமே செட் ஆகும். இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓ, சூப்பராக இருக்குது பார்க்கவே. சப்பாத்தியும் ஆயிடுச்சு. சப்பாத்தி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்படி திருப்புறப்பே தெரியுதா? சப்பாத்தியோட லிங்க்கும் நான் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். சப்பாத்தி ரொம்ப வேக விடாதீங்க, ரொட்டியாட்டம் ஆகிடும். குருமா ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பார்க்கவே. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. மொச்சை குருமா. மொச்சை குருமா நீங்கள் வந்து எந்த மாதிரி வந்து காய்கறி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கேரட்டு, பீன்ஸு போடலாம். உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கும், நல்லா மேட்ச் ஆகும். காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு. இல்லை நீங்கள் காயே போடாமல் வந்து பண்ணுறீங்க, மொச்சை மட்டும் போட்டு பண்ணுறீங்கனாலும் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்க்கு நம்ம இந்த பேஸ்ட்டை அரைச்சி ஊற்றுறோம்ல வதக்கி, அதுக்கு சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகும். இதுக்கு தான் வச்சதுங்கிற மாதிரி இருக்கும். அப்படியே சாப்பாட்டுக்கு போட்டால் சாப்பாட்டுக்கு ஃபுல்லாக மேட்ச் ஆகும். தோசைக்கு அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாத்த விட தோசைக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் டேஸ்ட் கொடுக்கும். தோசைக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இந்த மொச்சை குருமா. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளஸ் மைனஸ் சொல்லுங்க, என்ன டிஷ் போடலான்னு சொல்லுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். நான் வந்து வெள்ளை குருமாவும் போட்டிருக்கிறேன், அது அதுவும் பாருங்க, வீடியோ போட்டிருக்கேன்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது. சில்னஸ்க்கெல்லாம் வந்து சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். காரம் வந்து வீட்டளவு போடுங்க. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிக்கோங்க. மற்றபடி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.